வணக்கம், உங்கள் வேலாயுதம், S.V.Clinic, acupuncture, physio, herbal. இன்று நாம் பார்க்க போவது சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் 10 பேரில் 8 பேருக்கு வருகிறது. இந்த சர்க்கரை நோய் ஒருவருக்கு வந்துவிட்டால் முதலில் பாதிப்படைவது கால்களில்தான், முக்கியமாக பாதம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் முகத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட கால்களுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கால் மரத்து போவது, கால் எரிச்சல், கால் பாதத்தில் உணர்வு இல்லாமை, தொற்று மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுனாலும் இந்த பாத எரிச்சல் ஏற்படும். மாத்திரை சாப்பிட்டும் சர்க்கரை நோய் எனக்கு அதிகமாக இருக்கிறது, எவ்வளவு முயற்சி செய்தும் என்னால் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பவர்கள் எங்களை அணுகினால் ஃபுட் சப்ளிமெண்ட், துணை உணவு மற்றும் அக்குபஞ்சர் மூலம் சர்க்கரையின் நோயின் அளவை முழுமையாக கட்டுப்படுத்தி இதனால் வரக்கூடிய பாதிப்புகளையும் தடுத்து உங்கள் வாழ்நாளை நீடிக்க வைக்க முடியும். சர்க்கரையின் அளவு அதிகமாக இல்லாமல் நார்மலாக வைத்துக்கொள்ள எங்களை அணுகவும். நன்றி, வணக்கம்.